ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ நீவி அடிப்படை கல்விக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ், பூக்கள் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் குட்டீஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குட்டீஸ். இப்போ வந்து நம்ம பூக்கள் என்னென்ன பூக்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் குட்டீஸ். பார்க்கலாமா? ரோஜா பூ, ரோஜா பூ, ரோஜா. மல்லிகைப்பூ, மல்லிகை, மல்லிகை பூ. அல்லிப்பூ, அள்ளி, அல்லிப்பூ. தாமரைப்பூ, தாமரை, தாமரை பூ. சூரியகாந்தி பூ, சூரியகாந்தி, சூரியகாந்தி பூ. செம்பருத்தி பூ, செம்பருத்தி, செம்பருத்தி பூ. நீல ஆம்பல் பூ, நீல ஆம்பல், நீல ஆம்பல் பூ. அரளிப்பூ, அரளி, அரளிப்பூ. சம்பங்கிப்பூ, சம்பங்கி, சம்பங்கி பூ. செங்கரு நீலப்பூ, செங்கரு நீலப்பூ, செங்கரு நீலப்பூ. சிறுதாழி, சிறுதாழி பூ, சிறுதாழி, சிறுதாழி பூ. சீமையள்ளிப்பூ, சீமையள்ளி, சீமையள்ளி பூ. புளி அள்ளிப்பூ, புளி அள்ளி, புளி அள்ளி பூ. சங்குப்பூ, சங்குப்பூ, சங்குப்பூ. எருக்கம்பூ, எருக்கம்பூ, எருக்கம்பூ. அவ்வளோதான் குட்டீஸ். அதாவது பூக்கள் என்னென்ன பூக்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.